ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் ஆனி திருமஞ்சன நாளில் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. சிவபெருமானின் வடிவங்களில் ஒன்றாக திகழ்பவர் தான் நடராஜர். இவருக்கு வருடத்தில் ஆறு முறை மட்டும்தான் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் என்று கூறப்படுகிறது. அப்படி ஆறு முறை நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளில் இரண்டு முறை மட்டும்தான் விடியற்காலையில் அபிஷேகங்கள் நடைபெறுமாம். அப்படி விடியற்காலையில் நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் ஒன்றாக இருக்கிறது தான் இந்த ஆனி மாத வளர்ப்பிறையில் வந்து வரக்கூடிய உத்தர நட்சத்திர நாள். அன்றைய தினத்தை தான் நாம் ஆனி திருமஞ்சனம் என்று கூறுகிறோம். அந்த நாளில் சிவபெருமானின் அருளை வந்து பெறுறதுக்கு நாம் வாங்க வேண்டிய பொருட்களை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். சிவ அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் அனைத்தும் விலகும் என்றே கூறலாம். ஒருவருக்கு கர்ம வினைகள் விலகிவிட்டாலே அவர்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் தவிடு பொடியாகும். மேலும் பார்த்தீங்கன்னா சிவகதி அடைவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்றே கூறப்படுகிறது. பலரும் வந்து சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு முக்கிய காரணம் பிரவா நிலை அடைய வேண்டும் என்பதுதான். இந்த பிரவா நிலையை அடைவதற்கும் சிவபெருமானின் அருள் என்பது வேண்டும். அப்படிப்பட்ட சிவபெருமானின் அருளை வந்து பெறுவதற்கு அவருக்குரிய அம்சம் பொருந்திய பொருட்களை தான் நாம் வாங்கி வைக்கணும். அப்படிப்பட்ட பொருட்களுக்குள்ள சில பொருட்களை ஆனி திருமஞ்சன நாளில் வாங்கி வைப்பதன் மூலம்தான் சிவ அருளை வந்து நம்மளால் பரிபூர்ணமாக பெற முடியும். மேலும் செல்வ செழிப்பும் உயரும் என்று கூறலாம். அதன் அடிப்படையில் முக்கியத்துவம் மிகுந்த முதல் பொருளாக இருக்கிறது சிவபெருமானுக்குரிய ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தில் ஐந்து முக ருத்ராட்சம் என்பது பொதுவான ருத்ராட்சமாக கருதப்படுகிறது. இந்த ஐந்து முக ருத்ராட்சத்தை வாங்கி நம்மளுடைய கழுத்தில் அணிகிறோமோ இல்லையோ, ஆனால் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான நன்மைகளும் செல்வ செழிப்பும் உண்டாகும். அடுத்ததாக வெட்டிவேர். நடராஜருக்கு அணிவிக்கக்கூடிய மாலைகளில் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது தான் இந்த வெட்டிவேர். அதாவது வெட்டிவேர் மாலை, அதனால் வெட்டிவேரால் வந்து செய்யப்பட்ட ஏதாவது ஒரு தெய்வத்தின் உருவத்தை வாங்கி வீட்டு பூஜை அறையில் வைக்கிறதன் மூலம் கூட நம்மளிடம் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் முற்றிலும் நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒற்றுமை உண்டாகும். இழந்த செல்வத்தை நம்மளால திரும்ப பெற முடியும். அடுத்ததாக சிவபெருமானுக்கு உரிய மலர்களுக்குள்ள ஒன்றாக இருக்கிறது தான் தாமரை மலர். தாமரை பூ அல்லது வந்து அல்லது தாமரை விதை. இந்த தாமரை விதையை வாங்கி வைத்து கூட வழிபாடு செய்யலாம். அப்படி வழிபாடு செய்வதன் மூலம் மகாலட்சுமி கடாட்சத்தை நம்மளால பெற முடியும். மேல் சொன்ன சிவ அம்சம் பொருந்திய இந்த பொருட்களுக்குள்ள ஏதாவது ஒன்றையோ அல்லது இயன்றவர்கள் அனைத்தையும் வாங்கி வைத்து ஆனி திருமஞ்சன நாளன்று சிவபெருமான வழிபாடு செய்ய அவரின் பரிபூரணமான அருள் வந்து கிடைக்கும். வேண்டிய வரத்தை அருள்வார் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.